TamilRepoக்கு வணக்கம். இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் நடுவுல கடலுக்கு அடியில ஒரு பாலம், ராமர் பாலம்னு சொல்றாங்க. அது நிஜமாவே மனுஷங்க கட்டினதுதானா, இல்ல இயற்கையா உருவானதா? வாங்க, இந்த மகா மர்மத்தோட முடிச்சு அவிழ்க்க நாம ஒன்னா ஒரு பயணத்துக்கு போலாம்.
முதல்ல இந்த படத்தை பாருங்க. அடையப்பா, இது ஸ்பேஸ்ல இருந்து எடுத்த போட்டோ. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் நடுவுல ஒரு செயின் மாதிரி ஒரு அமைப்பு தெரியுதா? பார்க்கவே எவ்ளோ ஆச்சரியமா இருக்குல்ல. பல நூறு வருஷமா சயின்டிஸ்ட்களையும் ஹிஸ்டோரியன்ஸையும் ஏன் நம்ம எல்லாரையுமே யோசிக்க வச்சிருக்கிற ஒரு பெரிய புதிர் இது.
இப்போ நம்ம மனசுல இருக்கிற அந்த மில்லியன் டாலர் கேள்வி இதுதான். இது வெறும் இயற்கையா உருவான மணல் திட்டுதானா, இல்ல பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி யாராவது ஒரு காரணத்துக்காக இத கட்டுனாங்களா? இதுக்கு விடை தேடுறதுதாங்க நம்மளோட இந்த முழு ஆய்வும்.
சரி, நம்ம விசாரணைய இப்ப ஆரம்பிக்கலாம். ஒரு மர்மத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அதோட அடிப்படை உண்மைகளை முதல்ல தெரிஞ்சுக்கணும் இல்லையா? வாங்க, முதல்ல அத பத்தி பார்க்கலாம். அறிவியல் ரீதியா இது ஆதாம் பாலம்னு சொல்லுவாங்க. இது கிட்டத்தட்ட நாப்பத்தெட்டு கிலோமீட்டர் நீளமுள்ள ஒரு சுண்ணாம்பு பாறை தொடர்ச்சி. அதாவது நம்ம ராமேஸ்வரம் பக்கத்துல இருக்கிற பாம்பன் தீவையும் இலங்கையோட மன்னார் தீவையும் இது கனெக்ட் பண்ணுது. சில இடங்கள்ல தண்ணிக்கு மேலையும் பல இடங்கள்ல தண்ணிக்கு கீழேயும் இருக்கு.
சரி, அறிவியல் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப வாங்க, இந்த பாலத்தோட பின்னாடி இருக்கிற அந்த பிரம்மாண்டமான கதைக்குள்ள போலாம். நம்ம கலாச்சாரத்தோட பின்னி பிணைஞ்ச ஒரு இதிகாச கதை இது.
நம்ம எல்லாருக்குமே ராமாயணம் தெரியும் இல்லையா? அந்த காவியத்தின்படி ராவணன் சீதாதேவிய கடத்திட்டு இலங்கைக்கு போயிடுறான். அவங்கள மீட்கிறதுக்கு ராமர் அவரோட வானர சேனையோட உதவியோட கடலை தாண்டி இலங்கைக்கு போக ஒரு பாலம் கட்டுறார். அந்த பாலம் தான் இது அப்படிங்கிறது ஒரு ஆழமான நம்பிக்கை.
இங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இராமாயணத்துல இதை ஏதோ மேஜிக்ல கட்டின மாதிரி சொல்லப்படல. இது ஒரு பக்காவான இன்ஜினியரிங் ப்ராஜெக்ட் மாதிரி தான் விவரிக்கப்பட்டிருக்கு. முதல்ல சர்வே பண்றாங்க, அப்புறம் நலன்ங்கிற ஒரு சீஃப் இன்ஜினியர் தலைமையில பிளான் பண்ணி வானர சேனையை அதை எக்ஸிக்யூட் பண்ணுது. பாத்தீங்களா?
ஆனா இந்த மிதக்கும் கற்கள் விஷயத்துல ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு. அதாவது வால்மீகி எழுதின ஒரிஜினல் ராமாயணத்துல வானரங்கள் பெரிய பெரிய மலைகளையும் மரங்களையும் கொண்டு வந்து ஒரு இன்ஜினியரிங் மார்வெல் மாதிரி இந்த பாலத்தை கட்டினதா சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அதுக்கப்புறம் வந்த துளசிதாசரோட இராமாயணம் மாதிரியான வெர்ஷன்கள்ல கல்லு மால ராமனை எழுதுனதால அது மிதந்துச்சுன்னு ஒரு கதை வருது. இது காலப்போக்குல கதை எப்படி மாறுதுங்கிறதுக்கு ஒரு நல்ல உதாரணம்.
சரி, புராணமெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அறிவியல் என்ன சொல்லுதுன்னு பாப்போமா? சயின்ஸ் கண்டுபிடிச்ச ரகசியங்கள் என்ன? வாங்க, அத அலசலாம். முதல்ல இந்த மிதக்கும் கற்கள் மர்மத்தை எடுத்துக்கலாம். சயின்ஸ் படி தண்ணில மிதக்கிற கற்கள் உண்மையிலே இருக்கு. அதுக்கு பேரு பியூமஸ் ஸ்டோன்ஸ். எரிமலை வெடிக்கும்போது அதோட லாவா நுரைச்சு உள்ள காத்து மாட்டிக்கிட்டு சட்டுன்னு குளிந்துடும். அதனால இதோட அடர்த்தி, அதாவது டென்சிட்டி ரொம்ப கம்மியா இருக்கும். அதனால தான் இது தண்ணியில மிதக்குது.
அப்போ இது வெறும் பியூமிஸ் கற்கள் தானா? கதை முடிஞ்சுதா? இல்லவே இல்ல. இங்கதான் விஞ்ஞானிகளோட ஆய்வுல ஒரு பயங்கரமான ட்விஸ்டே காத்திருந்தது.
இங்கேதான் விஷயமே சூடு பிடிக்குது. விஞ்ஞானிகள் கார்பன் டேட்டிங் முறைப்படி, அதாவது ஒரு பொருளோட வயசை கண்டுபிடிக்கிற டெக்னிக் மூலமா அந்த பாலத்துல இருக்கிற மணலோட வயசு கணக்கிட்டாங்க. அது கிட்டத்தட்ட நாலாயிரம் வருஷம் பழசுன்னு கண்டுபிடிச்சாங்க.
ஆனா இப்போ கேளுங்க அந்த மெகா ட்விஸ்ட. அதே மணல் திட்டுக்கு மேல இருந்த பாறைகளை டெஸ்ட் பண்ணி பார்த்தா அதோட வயசு ஏழாயிரம் வருஷம். என்னது, நாலாயிரம் வருஷம் பழசான மணல் மேல ஏழாயிரம் வருஷம் பழசான பாறை எப்படி இருக்க முடியும்? இது லாஜிக்கே இடிக்குதே.
இதுக்கு என்ன அர்த்தம்னா, அந்த தொல்பொருள் ஆய்வாளர் சொல்ற மாதிரி அந்த பாறைகள் இயற்கையாங்க உருவாகல. யாரோ எங்கிருந்தோ அந்த ஏழாயிரம் வருஷம் பழமையான பாறைகளை கொண்டு வந்து இந்த நாலாயிரம் வருஷம் மணல் திட்டு மேல வச்சிருக்கணும். இந்த ஒரு பாயிண்ட் மொத்த கதையமே மாத்திடுச்சு பாருங்க. சரி, இந்த நேரத்துல தான் இன்னொரு பெரிய விஷயம் உள்ள வருது. நாசாவே இத மனுஷங்க கட்டினதுதான்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு ஒரு நியூஸ் பரவலா போயிட்டு இருக்கு இல்லையா? அதுல உண்மையிலே என்னதான் இருக்கு? வாங்க அதை தெளிவா பார்க்கலாம்.
நிறைய பேர் என்ன நம்புறாங்கன்னா, நாசா இந்த பாலத்தை மனுஷங்க தான் கட்டுனாங்கன்னு சொன்னதா நினைக்கிறாங்க. ஆனா உண்மை என்ன தெரியுமா? நாசா அந்த சேட்டலைட் போட்டோக்களை வெளியிட்டது உண்மைதான். ஆனா அவங்க ரொம்ப கிளியரா ஒன்னு சொன்னாங்க. இந்த போட்டோஸ் எங்களோடது தான், ஆனா இதோட விளக்கம் எங்களோடது இல்ல. இது எப்போ எப்படி உருவாச்சு, இதுல மனுஷங்களோட பங்கு இருக்கா இல்லையான்னு இந்த போட்டோவை வச்சு எங்களால சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. சோ நாசா உறுதிப்படுத்துனாங்கன்றது ஒரு தவறான தகவல்.
சரி, பல ஆயிரம் வருஷம் பழமையான இந்த பாலம் ஏன் இன்னைக்கும் ஒரு பெரிய விவாத பொருளா இருக்கு? இன்னைக்கு இத பத்தி என்ன சர்ச்சை போயிட்டு இருக்கு, அதையும் பாத்துரலாம்.
இதுக்கு முக்கியமான காரணம் சேது சமுத்திர திட்டம். சிம்பிளா சொல்லணும்னா, கப்பல்கள் எல்லாம் இலங்கைய சுத்தி போகாம இந்த பாலத்தை உடைச்சு ஒரு நேர் வழி உருவாக்குறது தான் இந்த ப்ராஜெக்ட். ரெண்டாயிரத்தி அஞ்சுல இதுக்கு அரசாங்கம் ஓகே சொன்னாங்க. ஆனா மத நம்பிக்கை, சுற்றுச்சூழல்னு பல காரணங்களால ரெண்டாயிரத்தி ஏழுல சுப்ரீம் கோர்ட் இதுக்கு தடை விதிச்சிட்டாங்க. இன்னிக்கும் இந்த பாலத்தை ஒரு தேசிய சின்னமா அறிவிக்கணும்னு கேஸ் நடந்துட்டு இருக்கு. இந்த திட்டத்துக்கு ஆதரவும் இருக்கு, எதிர்ப்பும் இருக்கு. ஆதரவு சொல்றவங்க என்ன சொல்றாங்கன்னா, கப்பல் போற நேரம் குறையும், கிட்டத்தட்ட நானூறு கிலோமீட்டர் மிச்சமாகும், இதனால நாட்டுக்கு பொருளாதாரம் வளரும்னு சொல்றாங்க. ஆனா எதிர்க்கிறவங்க இது கோடிக்கணக்கான மக்களோட நம்பிக்கைய காயப்படுத்தும், அங்க இருக்கிற கடல் வளத்தை அழிச்சிடும், அது மட்டும் இல்லாம ரொம்பவே மதிப்புமிக்க தோரியம் கனிமமும் அழிஞ்சு போகும்னு வாதம் பண்றாங்க.
சரி, நம்மளோட இந்த ஆய்வு பயணத்தோட கடைசி கட்டத்துக்கு வந்தாச்சு. நாம புராண கதைகளையும் பார்த்தோம், அறிவியலோட ஆச்சரியங்களையும் பார்த்தோம். அப்போ ராமர் பாலம்ங்கிறது வெறும் நம்பிக்கையோட சின்னமா, இல்ல மணலை விட பாறை பழசா இருக்கிற அந்த மர்மத்தை வச்சு பாக்கும்போது அறிவியலால கூட இன்னும் முழுசா விளக்க முடியாத ஒரு புதிரா? இல்ல இதெல்லாம் எதுவுமே இல்லாம இது ஜஸ்ட் ஒரு நேச்சுரல் ஃபார்மேஷனா? நாம பார்த்த ஆதாரங்களை வச்சு முடிவு உங்க கையில தான்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்து என்னவா இருந்தாலும் சரி, அத மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது மாதிரி இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை அலசி ஆராய உடனே நம்ம TamilRepo சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு சுவாரஸ்யமான அலசலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.